தேர்தல் முடிந்ததும் விடுபட்ட பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்க முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து வருவதாக விழுப்புரம் திமுக எம்எல்ஏ லட்சுமணன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து திமுக எம்எல்ஏ லட்சுமணன் பெரும்பாக்கம், கோனூர் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெண்கள் நலன் கருதி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். புதுமை பெண் திட்டம், கலைஞர் உரிமை தொகை, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், காலை சிற்றுண்டி திட்டம் போன்ற பல சிறப்பான மக்கள் நலத்திட்டங்களை முதலமைச்சர் கொண்டு வந்திருப்பதாக கூறிய அவர், காலை சிற்றுண்டி திட்டத்தை கனடா நாட்டு அரசு பின்பற்றுவதாக குறிப்பிட்டார்.
ஆறிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவிகளுக்கு உயர்கல்வி சேரும் போது அவர்களுக்கு ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். அத்தனைக்கும் மேலாக கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை இன்று ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இன்னும் கொஞ்சம் தாய்மார்களுக்கு அது கிடைக்காமல் இருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு இந்த தேர்தல் முடிந்த பிறகு அவர்களுக்கு அதையும் பரிசீலனை செய்து அவர்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதேபோல் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கான கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி கடன்களை தள்ளுபடி செய்த தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள்.